கர்த்தருடைய மகா பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஏசாயா 51ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். என் வேதத்தை இருதயத்தில் பதித்திருக்கிற ஜனங்களே, எனக்கு செவி கொடுங்கள். மனுஷரின் நிந்தைக்கு பயப்படாமலும் அவர்கள் தூஷணங்களால் கலங்காமலும் இருங்கள் என்று வாசிக்கிறோம். நம்மில் அநேகர் மனுஷனுடைய வார்த்தைகளை கேட்டு ஒருவேளை சோர்ந்து போய் இருக்கலாம். தேவன் சொல்லுகிறார், மனுஷனுடைய நிந்தைக்கு பயப்படாமலும் கலங்காமலும் உங்கள் இருதயம் இருக்க வேண்டுமென்றால் உங்கள் இருதயத்திலே தேவன் அருளின வேதம் இருக்க வேண்டும் என்று தேவன் சொல்கிறார். சங்கீதக்காரன் சொல்லும் பொழுது அவர் அருளின வேதம் என் இருதயத்தில் இருக்கிறது, என் நடைகளில் ஒன்றும் பிசங்கி போவதில்லை என்று சொல்லுகிறார். நம்முடைய நடைகளிலே கிரியைகளிலே ஒன்று பிசங்கி போகாமல் இருக்க வேண்டுமென்றால் தேவன் அருளின வேதம் நம்முடைய இருதயத்திலே இருக்கிறதா இருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் நாம் வேதத்தை வாசிக்கிறவர்களாய், நேசிக்கிறவர்களாய், அதன்படி வாழ்கிறவர்களாய் நாம் நம்மை அர்ப்பணிக்க வேண்டும். அன்று ஆசாரியர்களிடம் மட்டுமே வேதம் இருந்தது. இன்று நம் எல்லாருடைய கைகளிலும் வேதாகமம் பொக்கிஷமாகிய வேதம் நம்முடைய கைகளிலே கொடுக்கப்பட்டு இருக்கிறது. இந்த வேதாகமத்திற்காக எத்தனையோ இன்னுயிர்கள் பலியாக்கப்பட்டுள்ளது. ஆகவே வேத வார்த்தையை பயத்தோடு பக்தியோடு வாசியுங்கள். அது நம்மிடத்திலே பேசுகிற வார்த்தையாகவே இருக்கிறது. ஆகவே நீங்கள் வேதத்தை வாசிக்கும் பொழுது வேதத்தின் ரகசியங்களை அறியும்படி என் கண்களை திறந்தருளும் என்று கேளுங்கள். தேவன் அவருடைய ரகசியங்களை நமக்கு வெளிப்படுத்துவார். நெகேமியா 8ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்திலே தீர்க்கமாய் வாசித்து என்று எழுதப்பட்டிருக்கிறது. கடமைக்காக நாம் வாசிக்காதபடி நம்மோடு பேசுகிற அந்த வார்த்தையை பயத்தோடு கூட நாம் வாசிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். ஏனென்றால் தேவன் அநேக வாக்குத்தத்தங்களை நமக்கு தந்திருக்கிறார். எதற்கென்றால் அவர் நமக்கு செய்வேன் என்று வாக்கு கொடுக்கிறார். நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை அவர் ஆலோசனையாக அநேக வார்த்தைகளை தருகிறார். ஆகவே நாம் வேதத்தை வாசித்து நேசிக்கும் பொழுது கர்த்தர் அதன்படி நமக்கு செய்ய போதுமானவராகவே இருக்கிறார். வேதத்தை கேளாதபடி தன் செவியை விலக்குகிறவனுடைய ஜெபமும் அருவருப்பானது என்று சொல்லுகிறார். ஏனென்றால் நாம் ஜெபிக்கும் பொழுது நாம் தேவனோடு கூட பேசுகிறோம். நாம் வேதம் வாசிக்கும் பொழுது தேவன் நம்மோடு கூட பேசுகிறார். ஆகவே நாம் ஜெபிக்கும்போது நம்முடைய வார்த்தைகளை ஒருவேளை தேவன் தள்ளலாம். ஆனால் அவருடைய வார்த்தைகளை நாம் பிடித்து கொண்டு ஜெபிக்கும் பொழுது அவருடைய வார்த்தையை அவர் ஒருபோதும் தள்ள மாட்டார். ஆகவே அநேக வேத வசனங்களை உங்களுடைய ஜெபங்களிலே அறிக்கையிட்டு நீங்கள் ஜெபிக்கும் பொழுது தேவன் நிச்சயமாகவே நமக்கு பதில் தருகிறவராகவே இருக்கிறார். உம்முடைய வேதம் என் மனமகிழ்ச்சியாய் இராதிருந்தால் என் துக்கத்திலே அழிந்து போயிருப்பேன் என்று தாவீது சொல்லுகிறார். ஆகவே நாம் சோர்ந்து போகிற நேரமெல்லாம் நம்மை தூக்கி நிறுத்துகிற வேத வார்த்தையை நீங்கள் நேசித்து வாசியுங்கள். புலம்பல் 3:8 நான் சத்தமிட்டு கூப்பிட்டாலும் என் ஜெபத்திற்கு வழியை அடைத்து போட்டார் என்று புலம்புகிறார்.
இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் நமக்கு ஒருவருக்கும் வர வேண்டாம். நாம் ஜெபிக்கும் பொழுது தேவன் நம்முடைய ஜெபத்திற்கு பதில் தருகிறவர். ஆனால் வேதத்திற்கும் நமக்கும் எவ்வளவு தூரம் இருக்கிறது என்பதை இந்த நாளிலே சிந்தித்து பாருங்கள். நாம் வேதத்தை கேளாதபடி, வேதத்தை நேசிக்காதபடி இருந்தால் நம்முடைய ஜெபத்திற்கு தேவன் பதில் தர முடியாது. நம்முடைய ஜெபத்திற்கு பதில் வரவில்லையே என்று நினைத்து கொண்டு கிருபையின் வாசல் அடைக்கப்பட்டு விட்டது என்று நினைக்காதிருங்கள். இந்த நாளிலும் உங்களுடைய ஜெப வாழ்க்கையை புதுப்பித்துக் கொள்ளுங்கள். ஒவ்வொரு நாளும் அவர் புதிய கிருபைகளை தருகிற தேவன். ஆகவே நாம் நம்முடைய வழிகளை சோதித்து ஆராய்ந்து இந்த நாளிலும் கர்த்தருடைய வார்த்தையை கொண்டு அவரிடத்திலே திரும்புங்கள். ஞானவான்கள் கர்த்தருடைய கிருபையை உணர்ந்து கொள்வார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே வேதத்தை பிடித்து கொள்ளுங்கள். நீங்கள் மனுஷனுடைய நிந்தைக்கு பயப்படாமலும் அவர்களுடைய தூஷணங்களுக்கு கலங்காமலும் இருக்கும்படியாய் உம்முடைய கர்த்தர் தந்த வேத வார்த்தைகள் உங்களுக்குள்ளே கிரியை செய்கிறதா இருக்கும். ஆகவே சோர்ந்து போகாதிருங்கள். கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு போதுமானது. ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் உண்டோ என்று பார்த்து என்னை நித்திய வழியிலே நடத்தும் என்ற வேத வார்த்தையின்படி இந்த நாளிலும் உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே, வேதனையோடு இருக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே நீர் அவர்களை உம்முடைய வார்த்தைகளை கொண்டு சீர்படுத்தும்படியாய் ஸ்திரப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறேன். தங்களுடைய வழிகளை அவர்கள் சோதித்து ஆராய்ந்து உம்மிடத்திலே தம்முடைய வார்த்தைகளை கொண்டு திரும்பத்தக்கதான கிருபைகளை தாங்க ஆண்டவரே. இம்மட்டும் நடத்தினவர் இனிமேலும் உம்முடைய பிள்ளைகளை ஆண்டவரே மனுஷனுடைய எல்லா தீமைகளுக்கும் கர்த்தர் விலக்கி கர்த்தர் பாதுகாத்துக் கொள்ளுங்க. உடைய வார்த்தை பிள்ளைகளை தாங்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். ஆமென்.